ஏங்க நகை விலையை பாத்தியலா? ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்துடும் போல. நம்ம வேற ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம், தூக்கமே வர மாட்டேங்குது எனக்கு. என்னத்த செய்யன்னு தெரியல. இவ்வளோ கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ரெண்டு லட்ச ரூபா தொட்டுரும் போலயே. பாத்தியலாங்க அவனை, நம்ம நிற்கோமே, நம்ம கிட்ட நின்று ஒரு வார்த்தை பேசலானா நம்மளை பார்த்துக்கிட்டே போறானாமா. நல்ல பவுஸ் வந்துடுச்சு. எங்க நமக்கு மரி மதிப்பு மரியாதைலாம் இருக்கும்? பெத்த வயிறு யாரு பார்க்க நம்மள?
ஏதாவது முக்கியமான வேலையா இருப்பான்டி. நைட்டு போய் போனை பண்ணி பேசு. அவன் டெய்லி பேசுறல்ல.
என்ன இருந்தாலும் நேர்ல பேசுன மாதிரி இருக்குமா? கண்ணு முன்னாடி போகுது நான் பெத்த பிள்ளை. அவ சொல்லிருப்பா, அவ எப்படிப்பட்ட ஆளு, அவ பேச்சத்தானே இவன் கேட்கான். கல்யாணம் முடிச்சு கையோட போயிட்டானே.
ஏட்டி, கல்யாணம் முடிச்சு நான் உன் கூட தானே இருக்கேன். அவனை மட்டும் இருந்தா எப்படி இருப்பான்?
என்ன இந்த ஊர்ல நம்ம பேசிக்கிட்டே வரோம், பதிலே இல்லாம வருது. இருக்காரா இல்லையா? யோ நின்னு கொஞ்சம், நான் பாட்டுக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்கேன், நீ பதிலே சொல்ல மாட்ற. என்னமோ முன்னாடி பார்த்து நடந்து வந்துட்டு இருக்க. என்ன என்ன மறக்கிற கண்டு போச்சு உனக்கு?
ஏட்டி இல்லாட்டி இந்த அம்மா அப்பா நிக்காவலாட்டி. எப்போ பார்த்தாலும் கல்யாணம் ஆனதுலேருந்து திரும்பியே நம்மளை பார்க்க மாட்டேக்கான், திரும்பி பார்க்க மாட்டேக்கான்னு ஊரெல்லாம் ஆவலாரி. அதனால தான் பார்த்த உடனே திரும்பியே வந்துட்டு இருக்கேன்டி. இனிமே அந்த மாதிரி சொல்ல மாட்டாவ பத்தியா?
யோ வாங்க, சும்மாவே உங்க அம்மா வாய் இந்த உலக உருண்டையை மூட முடியாது. இனிமே பார்த்து வேற பார்க்காம வந்துட்டேன்னு சொல்லும். தேவையா உனக்கு?